கடந்த சில தினங்களுக்கு முன்பு டிடிவி தினகரனை சந்தித்த sarathkumar அவருக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். மேலும் அவருக்கு ஆதரவாக ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்யப்போவதாகவும் அறிவித்தார். அமைச்சர் விஜயபாஸ்கர் காரில் அவருடன் சென்றுதான் டிடிவி தினகரனை சந்தித்தார் sarathkumar. sarathkumar ஐ விஜயபாஸ்கர் தான் பேசி அழைத்துச் சென்றதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு நடந்த அதே நேரத்தில் கொட்டிவாக்கத்தில் உள்ள sarathkumar வீட்டிலும் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. இதன் பின்னணியில் டிடிவி தினகரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக ஆர் கே நகர் தொகுதி தேர்தல் செலவுகளை கவனித்து வரும் விஜயபாஸ்கர் sarathkumar இடம் ரகசிய பேரம் நடத்தி பெரும் தொகையை செட்டில் செய்ததாக கூறப்படுகிறது. sarathkumar வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் அவரிடம் விசாரணை நடத்துவதற்காக வருமான வரித்துறை சம்மன் அனுப்பியது. சம்மனை ஏற்று நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஆஜரான sarathkumar இடம் காலையில் இருந்து நள்ளிரவு வரை கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கேள்விகளை தக்க ஆவணங்களை வைத்துக்கொண்டு கேட்டு விசாரணை நடத்தினர் அதிகாரிகள். விசாரணையில் sarathkumar இடம் இருந்து பெற்ற தகவலின் அடிப்படையில் சென்னை டி நகரில் உள்ள sarathkumar மனைவி ராதிகாவிற்கு சொந்தமான ராடன் மீடியா நிறுவனத்திலும் வருமான வரித்துறை ரெய்டு நடத்தப்பட்டது. ரெய்டில் கணக்கில் வராத பல கோடி ரூபாய் பணத்தையும் கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிகாரிகளுக்கு கிடைத்த கூடுதல் தகவலை அடுத்து sarathkumar இன் வீட்டில் மறுபடியும் இரண்டாவது முறையாக சோதனை நடத்தினர் அதிகாரிகள். கணக்கில் வராத பல ஆவணங்களும் பல கோடி ரூபாய் பணமும் விஜயபாஸ்கரிடம் sarathkumar உக்கு இருந்த ரகசிய பண பரிவர்த்தனைகளும் கைப்பற்றினர் வருமான வரித்துறை அதிகாரிகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.